வணக்கம் சார்.
வணக்கம்.
அமெரிக்கா வர்சஸ் ஈரான் அப்படிங்கிறது தான் இப்போ போரினுடைய சூழலாக இருக்கிறதா சொல்லப்படுது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இப்ப ட்ரம்பினுடைய வருகை இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும் இஸ்ரேல் வர்சஸ் ஈரான்னு பேசிட்டு இருந்தோம். ஆனா இப்போ இது இப்படி டேர்ன் ஆயிருக்கிறதா பார்க்கப்படுது. உண்மையாலே அப்படிதான் இருக்கா? அப்படி எடுத்துக்கலாமா? என்ன நடக்குது அங்க? போரினுடைய பாதை எப்படி இருக்கும் அடுத்து?
ஸோ இன்னைக்கு வந்து புவிசார் அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஈரான் அப்படின்றது நம்ம ஆசிய கண்டத்தையும் யூரோப் கண்டத்தையும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நிலப்பகுதியாக இருக்குது. எல்லா நிலப்பகுதிகளையும் தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு மனப்பான்மை கொண்ட ஒரு நாடு தான் அமெரிக்கா. ஸோ அமெரிக்காவோட வரலாறு நம்ம இதில் வந்து டீப்பாக பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ அமெரிக்கான்ற பேர் கூட அமெரிக்கர்களுக்கு சொந்தம் கிடையாது, அந்த மண்ணுக்கு வந்து சொந்தம் கிடையாது. ஒரு இத்தாலிய வரைபட நிபுணருடைய பேர் தான் அமெரிக்கா. நிக்கோலஸ் கொலம்பஸ், இவர் கொலம்பஸ் கண்டுபிடிச்ச இந்த அமெரிக்காவுக்கு அவருடைய பேர் சூட்டி தான் இங்கே வந்து அமெரிக்காவுக்கு அமெரிக்காவுக்கு பேரே வந்தது. ஸோ ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுக்கு முன்னாடி அமெரிக்கா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு காடு வனப்பகுதி. அதில் வாழ்ந்தவங்க அதுக்கு முன்னாடி இருந்த பூர்வக்குடியான செவ்விந்தியர்கள்னு சொல்கிறாங்க. அவர்களை அழித்து இவர்கள் எல்லாம் வந்து அங்கே காலனியை பதித்து பல இந்த யூரோப் கண்டங்களை சேர்ந்த பல காலனியர்களாக தான் அங்கே வந்து ஆரம்பித்தாங்க. அதற்கப்புறம் அந்த நாட்டுடைய வளத்தெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறம் படையெடுப்புகள் மூலமாக அந்த நாட்டை ஆக்கிரமிச்சு தொன்குடி மக்களை வந்து அழித்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆக்கிரமிப்பு செஞ்சு அங்கே இருக்கிற வளங்களை கொண்டு சேர்றதுக்காக அடிமைகளை வந்து சவுத் ஆப்பிரிக்காலேருந்து கொண்டு போய் இப்படி தான் வந்து வளர்ந்து வருது. நீங்கள் முதலாம் உலகப் போர் வரைக்கும் அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாடு எங்கேயுமே வந்து நம்மளுக்கு பரிச்சயமாக வந்து பேசப்பட முடியாது. அந்த அளவுக்கு வளர்ச்சியும் காணாத ஒரு நாடு தான் அது. முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போரில் அவங்க பெருசாக பங்கும் கொள்ளலை. ஆனால் ஆயுதங்களை வந்து சப்ளை பண்ணாங்க. எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் போருக்கு ஆயுதங்கள் தேவையோ ஆயுதங்கள் சப்ளை பண்ணுறது மூலமாக இவங்க வந்து அவங்களுடைய வருமானங்களை ஈட்டி பொருளாதாரத்தில் அந்த நாடு வந்து கொஞ்சம் மேலே வந்ததுன்னே சொல்லலாம். அந்த நேரத்தில் இரண்டாம் உலகப் போர் இறுதியில் பேர்ல் ஹார்பரில் ஒரு ஒரு சம்பவம் நடக்குது. அதற்கு எதிர்த்து ஹிரோஷிமா நாகசாக்கின்ற ஒரு மிகப்பெரிய அழிவு வேலையை வந்து அமெரிக்கா செய்யுது. இதில் தான் அமெரிக்காவுடைய கரம் ஓங்குதுன்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளுக்கு பிறகு, அதாவது இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அமெரிக்கா இந்த கச்சா எண்ணெய், இந்த நேச்சுரல் கேசஸ் இது எல்லாத்துலேயுமே ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சது. உலக நாடுகள் எங்கெல்லாம் இந்த இயற்கை வளம் இருக்கோ அங்கெல்லாம் அதனுடைய ஆதிக்கத்தை ஆயுதங்கள் கொடுக்கறது மூலமா, இராணுவ தளவாடங்கள் கொடுக்கறது மூலமா, இராணுவ வீரர்களில் வந்து நாங்கள் பாதுகாப்பு கொடுக்குறோன்றது மூலமா எல்லா நாடுகள்லையும் வந்து அதோடைய ஆதிக்கத்தை செலுத்திக்கிட்டு வந்தது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நீங்க வேணா நாங்களே பார்த்துக்கிறோம் எங்களை அப்படின்னு சொல்லி அந்த நாடுகள், உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்ரேல், அன்றைக்கு வந்து அவங்கள பாதுகாக்கிறதுக்கு நாங்கள் உள்ள வரோம்னு சொல்லிட்டு உள்ள வந்தவங்க. அதே மாதிரி தான் ஆப்கானிஸ்தான் சமீபத்தில் வந்து தாலிபான் கிட்டே கொடுத்துட்டு அவங்க வெளியே போனதையும் நம்ம பார்த்தோம். ஈரானும் அமெரிக்காவும் நட்பு நாடுகளாக தான் இருந்தது.
இஸ்ரேலும் ஈரானும் நட்பு நாடாக தான் இருந்தது. இவங்களுக்குள்ளார யாருடைய வளத்தை யார் திருடலாம் அப்படின்ற ஒரு போட்டியில தான் வந்து அமெரிக்காவும் ஈரானும் இன்னைக்கு வந்து முட்டிக்கிட்டு நிற்கிறாங்க. முக்கியமா ஈரான்ல இன்னைக்கு நிலைமைக்கு அவர்கள் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்றது, அவங்களுடைய வளங்களை பாதுகாக்கிறதுக்கும் பக்கத்து நாடான இஸ்ரேலோட நடக்கிற பிரச்சனையில வந்து அமெரிக்கா தலையிடக்கூடாதுன்றதுக்காக தான் இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் மட்டும் இல்லை, அமெரிக்கா எந்த நாட்டோட எந்த நாட்டுக்கு பிரச்சனை இருந்தாலும் நான் தான் பஞ்சாயத்து செய்யற ஒரு ஆளா வந்து முன்னாடி வந்துட்டு அதுல வந்து ஒரு பஞ்சாயத்து பண்ணி அதுல ஒரு லாபம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வேலையை தான் செய்யும். இது வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய வரலாறு. நம்ம ஆயிரத்தி எழுநூறுகளே முதல் முதல்ல காலனியை எதிர்த்து ஒரு மக்களாட்சியா ஒரு ஜனநாயக பூர்வமான ஒரு மக்களுக்கு அடிப்படை உரிமைகளை கொடுக்கக்கூடிய சட்டம் வகுத்த முதல் நாடு அமெரிக்கா. ஆனா அதை பேரளவு தான் இருக்கும். அதை வந்து அவங்க நாட்டுக்கே இன்னும் அவங்க முழுமையா கொண்டு போய் சேர்க்கல. இன்னமும் நாற்பத்தி ஐந்து சதவீத அமெரிக்கர்கள் ஏழைகளாக தான் இருக்காங்க. ஆனா பணம் கொளுத்து போன ஏகாதிபதிகள் அதிகமா இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா தான். ஸோ இன்னைக்கு ஈரானோட அவங்க சண்டை போறதுக்கான முக்கியமான காரணம் ரஷ்யா உக்ரைன் ஒரு பக்கம் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த போர்ல பைடன் இருந்த வரைக்கும் ஒரு நிலைப்பாடு எடுத்தாரு. இப்ப ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் அந்த நிலைப்பாடு மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னைக்கு செய்தி கூட பாத்தீங்கன்னா பைடன் இன்னொரு இரண்டு மாசம் வந்து அவருடைய பதவிக்காலம் இருக்கு. பைடன் உக்ரைனுக்கு தொலைதூரம் சென்று தாக்கக்கூடிய ஆயுதங்களை வந்து கொடுத்துருக்காரு. இது ட்ரம்ப் வந்தா நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. இது வரைக்கும் அமைதி காத்த பைடன் இன்னைக்கு வந்து அந்த விஷயங்கள்ல நிலைப்பாட்டை மாற்றிருக்காரு. அரசு மாறப்போகுது, இந்த நேரத்துல எது வேணாலும் செஞ்சுட்டு போகலாம்னு அவங்க நினைக்கலாம். இல்லைன்னா ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் எது வேணாலும் அவர் செஞ்சு பேர் வாங்கலாம், அதை கெடுக்கணும் அப்படின்றதுக்காகவும் இந்த விஷயங்களை வந்து பார்க்க முடியுது. ஸோ உலக நாடுகளுக்கு மத்தியில இந்த ஒரு சண்டை அப்படின்றது ரொம்பவுமே என்ன சொல்றது, ஒரு பதட்டமான ஒரு நிலை தான். ஏன்னா ஏற்கனவே பல வருடங்களா உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் போய்கிட்டு இருக்கு. இதனாலேயே விலைவாசிகள், என் கச்சா எண்ணெயுடைய விலைவாசியும் சரி, தங்கத்தோட விலையும் ரொம்ப கட்டுக்கடங்காம போய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு டாலருடைய அடிப்படையில தான் எல்லா நாடுகளும் போய்கிட்டு இருக்கு. இதை இதை தாண்டி பல நாடுகள் கூட்டமைப்பு அமைக்கிறதும் இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஆனா அமெரிக்கா என்றைக்குமே அவங்களுடைய அதிகாரத்தை இந்த நிலப்பகுதிகளில் செலுத்தணும் அப்படின்றத தான் ஒரு முனைப்பு காட்டுவாங்க.
நீங்க அமெரிக்காவோட ஹிஸ்டரி எல்லாம் சொன்னதால எனக்கு இதை கேட்கணும்னு தோணுது. அமெரிக்காவினுடைய ராணுவ பலம், ஏன்னா உலக அளவுல பார்க்கும்போது அதிகமா ராணுவத்துக்கு பட்ஜெட் ஒதுக்கி இருக்க நாடுகள்ல ஒண்ணு அமெரிக்கா. அவங்க தான் டாப் மோஸ்ட்ல இருக்காங்க. சோ இஸ்ரேலுக்கு ஹெல்ப் பண்ண இந்த பக்கம் ஈரானுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்ட்ரி தான் வெப்பன்ஸை பொறுத்த வரைக்கும். அப்போ இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு என்னென்ன மாதிரியான, ஏன்னா இவங்களும் ஏவுகணை கொடுக்குறாங்க, அதே மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் நியூஸ்ல பாக்குறோம், வானத்திலேயே தாக்கி அழிக்கக்கூடிய அளவுக்கு அட்வான்ஸ்ட் டெக்னாலஜியான ஏவுகணைகள்லாம் இருக்கு அப்படின்னு. சோ ராணுவம், ஏவுகணை இந்த மாதிரி எந்த அளவுக்கு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றாங்க?
இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் யூதர்களுக்கு யூதர்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு கரிசனம் அப்படின்றது எல்லாருக்குமே எங்கேருந்து வரும் அப்படின்னா, நம்ம நாஜி படையை வச்சு ஹிட்லர் வந்து இவர்களை வந்து இனப்படுகொலை செஞ்சார் அப்படின்னும் போது ஒரு கரிசனம் அப்படின்றது உலக நாடுகள்ல இருந்தது. ஆனா பாலஸ்தீன் அப்படின்ற ஒரு நாட நாட்டை வந்து ஆக்கிரமிச்சு இன்னைக்கு ஏதோ ஒரு ஒட்டகம் கதை சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பாலைவனத்துல ஒரு ஒட்டகம் மேய்த்து கொண்டு போன மேய்ப்பன் வந்து குளிருதே பாவம்னு சொல்லி ஒட்டகத்துக்கு தலைக்கு மட்டும் அந்த கூடாரத்துல இடம் கொடுத்தது. கடைசியில அவனை வெளியே தள்ளிட்டு அந்த ஒட்டகமே உள்ள போய் படுத்துக்குன்ற மாதிரி இன்னைக்கு வந்து இஸ்ரேல் அப்படின்றது பாலஸ்தீனத்தை ஒட்டு மொத்தமா தின்று இன்னைக்கு ஒழித்து போயிருக்கு. அது மட்டும் இல்லாம அவருடைய உளவு அமைப்பு மற்றும் அதிநவீன ஆயுதங்கள் இதெல்லாம் இத்தனை ஆண்டு இப்போ வந்து ஹமாஸ்ல நடந்துட்டு இருக்கக்கூடிய அந்த தீவிரவாத தாக்குதல்களை எதிர்த்து போரிடுறாங்க இஸ்ரேல். அவங்க கிட்ட அதுக்கான ஆயுதங்கள், அதற்கான இராணுவ கட்டமைப்பு இருக்கு. ஆனா அமெரிக்கா இந்த இடத்துல என்ன பண்ணுது அப்படின்னா, அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் உலக நாடுகள் அவருடைய நாட்டுகள் நாட்டினுடைய இராணுவத்துக்கு செய்யப்படக்கூடிய செலவுகளை சேர்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமா அமெரிக்கா வந்து அவங்களுடைய நாட்டுடைய இராணுவத்தை கட்டு கட்டமைப்புக்கு பட்ஜெட் ஒதுக்குறாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க நாட்டை பாதுகாக்கிறது மட்டும் இல்லை, மற்ற நாடுகளுக்கு இங்க வந்து அடியாட்களை சப்ளை பண்ற மாதிரி வந்து இராணுவத்தை சப்ளை பண்றது, இராணுவங்களை கொடுத்து நாங்க உங்களுக்கு வந்து உதவுறோம் அப்படின்னு சொல்றது, ஆயுதங்கள் ஆட்கள் அனுப்புறது, ஆட்கள் மற்றும் ஆயுதங்கள், இராணுவ தளவாடங்களையும் கொடுக்குறாங்க.
ராணுவம்னா ஆட்கள் அனுப்புறது மட்டுமா?
இன்னைக்கு வந்து அதிநவீன மிசைல்ஸை கொடுக்குறாங்க. ஆனா இது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இன்னைக்கு செய்யக்கூடிய உதவிகளை இன்னைக்கு வெளிப்படையா பாதிக்கு மேல சொல்ல மாட்டாங்க. ஒரு இருபது ஆண்டுகள் கழித்து இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி அந்த நாட்டுடைய வரைபடமே, சில நாட்டுடைய வரைபடங்களே மாறுற அளவுக்கு ஒரு போரை வந்து உருவாக்கிட்டு இருபது ஆண்டுகளுக்கு கழித்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் அப்பதான் வந்து உண்மையை சொல்லுவாங்க, நாங்கள் இவ்வளவு வந்து ஹெலிகாப்டர்ஸ் கொடுத்தோம், இவ்வளவு இராணுவ தளவாடங்கள் கொடுத்தோம், இவ்வளவு அணு ஆயுதங்களை கொடுத்தோம், இதெல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா வந்து அது ஒரு கான்ட்ரவர்சியா போகும். ஸோ இவர்கள் வந்து இதற்கு முன்னாடி எந்தெந்த நாட்டுகளுக்கெல்லாம் உதவி செய்யறேன்னு உள்ள போனாங்களோ அதே நாடுகளால விரட்டை அடிக்கப்படுறாங்க. அதே நாடுகளை எதிர்த்து அமெரிக்கா போர் செஞ்சுக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஆயுதங்கள் கொடுக்கறது அப்படின்றது இவங்க இன்னைக்கு வெளிப்படையா நிறைய வந்து ஒப்பந்தங்கள் போடப்படுது இரு நாடுகளுக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இஸ்ரேலை நீங்க தாக்குனீங்க அப்படின்னா நாங்க திரும்ப தாக்குவோம் ஈரானை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒப்பந்தங்கள் வந்து அமெரிக்கா இந்த மாதிரி நாடுகள் போடும். அதே மாதிரி உக்ரைன்ல நாட்டோ படைகள் வந்தது அப்படின்னா நாங்க எங்களுடைய நாட்டை பாதுகாக்கிறதுக்காக ரஷ்யா போர் புரியும் அப்படின்னு சொல்லுவோம். நேரடியா ரஷ்யா போர் புரிஞ்சா நாங்களும் தாக்குவோம்னு சொல்லி நேட்டோ படைகள் பகிரங்கமா வந்து சொன்னாங்க. ஆனா இங்க யுஎன்ஓக்கு கட்டுப்பட்டு எல்லாரும் இருக்கிறதா பேசிக்கிட்டாலும் இன்றைக்கும் எங்கேயோ ஒரு இடத்துல இந்த போர் மூலமா அமெரிக்காவால ஒரு ஒரு உயிரும் போய்கிட்டு தான் இருக்கு. இதை வந்து தடுக்கிறதுக்கு யுஎன்ஓல ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு கட்டுப்பாடு அப்படின்றது விதிக்க முடியல. ஏன்னா அமெரிக்காவுடைய வர்த்தகம் அந்த மாதிரி வந்து உலகம் முழுக்க பரவி இருக்கு. ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டாமினேட் பண்றாங்க தான்.
அமெரிக்கா யுஎன்ஓவே டாமினேட் பண்றாங்கன்னு சொல்ல வர.
ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து யுஎன்ஓ ஒரு கூட்டமைப்பை அமைச்சு பல நாடுகளை சேர்த்து சில கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க. அந்த கட்டுப்பாடுகளையும் மீறி இவங்க ஒரு கூட்டமைப்பை அமைச்சு இப்போ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ் கூட வந்து ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. ரஷ்யா, இந்தியா, சைனா போன்ற ஒருங்கிணைந்த டாலருக்கு நிகரான ஒரு கரன்சியை வந்து நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. இந்த டாலர் வந்து இது வந்து அமெரிக்காவுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்துடைய முதுகெலும்பு. டாலரை மையப்படுத்தி என்னைக்கு வந்து உலகமயமாதல் வந்து ஆரம்பிச்சதோ அதுல இருந்து தான் வந்து அமெரிக்காவுடைய ஏகாதிபத்தியம் ரொம்பவுமே அதிகமாயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள்ல வந்து இவங்க வந்து கட்டமைச்சிடல. ஒரு ஐம்பது நூறு ஆண்டுகளுக்கான உழைப்பு, அதற்கான முன் யோசனைகளோட தான் இவங்க வந்து திட்டமிட்டு செய்கிறாங்க. இன்னைக்கு ஆயுதங்கள் கொடுக்கறதும் இதை பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இன்னைக்கு கொடு கொடுத்து இன்னைக்கு வந்து இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றதுனால இஸ்ரேலோட அமெரிக்கா என்னைக்குமே ஒன்றா தான் போகும் அப்படின்றது கிடையாது. நாளைக்கு இஸ்ரேலை எதிர்த்தும் இவங்க வந்து போர் புரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.
இந்த அயன்டோம் அப்படின்லாம் சொல்றாங்களே, அந்த டெக்னாலஜி பத்தி ஏதாவது சொல்லு. வானத்திலேயே தாக்கி அழிக்கும் அப்படின்னு சொல்றாங்க, அந்த அளவுக்கு அட்வான்ஸ் டெக்னாலஜிஸ் எல்லாம் இருக்கா?
இல்லை, இன்னைக்கு வந்து ரேடார் உதவியோட வானத்திலேயே முன்கூட்டியே வந்து எந்த அணு ஆயுதங்களோ இல்லை வந்து ஏவுகணைகளோ தாக்கப்பட்டாலோ அதை முன்கூட்டியே வானத்திலே அழிக்கிறதுக்கான டெக்னாலஜி அப்படின்றது நம்ம வந்து இஸ்ரேலையும் இருக்கிறத பார்த்துருக்கோம், அமெரிக்காலும் பார்த்துருக்கோம். நிறைய தாக்குதல்கள் ஈரான் வந்து எங்கள் மேலே தொடுத்த ஆயுதங்களை நாங்கள் வந்து ஏவுகணைகளை வானத்திலே நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய செய்திகளை நம்மளால கேட்க முடியுது. ஸோ இந்த மாதிரியான டெக்னாலஜிகள் வந்து அவங்ககிட்ட உண்மையிலேயே இருக்குது அப்படின்றது உண்மைதான். ஏன்னா இவங்க செலவு பண்ணுறது ஒன்லி வந்து ஆயுதங்கள் தயாரிக்கிறதோ இல்லை இராணுவத்தை வந்து போருக்கு அனுப்புறதோ மட்டும் இல்லாமல் இதை ஆர்என்டி பண்ணுறாங்க, ரிசர்ச் பண்ணுறாங்க. ஸோ இந்த ரிசர்ச் அப்படின்றது மற்ற நாடுகள் நீ ஏன் இந்த அணு ஆயுதத்தை வச்சிருக்க, நீ ஏன் இந்த ஆயுதங்களை வந்து பரிசோதனை பண்ற அப்படின்னு தடுக்கக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறவங்க நீ ஏன்ப்பா இவ்வளோ வச்சிருக்கன்னு யாரும் கேட்கக்கூடிய இடத்துல இல்லை. ஏன்னா வந்து இப்போ ஈராக் எடுத்துட்டீங்கன்னா சதாம் ஹுசைன் மேலே வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சாங்க. அமெரிக்கர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து உலகத்தையே நாசம் அழிக்கிற அளவுக்கு ஆயுதங்களை வந்து பரிசோதனை செய்கிறாங்க, ஆயுதங்களை உற்பத்தி பண்றாங்கன்னு சொல்லி தான் இவங்க வந்து போர் புரிஞ்சாங்க. அவருக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்குற அளவுக்கு போச்சு அந்த இஷ்யூ. எல்லாத்தையும் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, எங்களால் இது வரைக்கும் ஒரு இந்த மாதிரியான ஒரு அழிவு சக்தி மிக்க ஒரு ஆயுதங்களை அங்கே கண்டுபிடிக்க முடியல அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்போ ஒரு பொய்யான ஒரு ப்ரொபகண்டாவை பண்ணி ஈராக்கை வந்து அன்னைக்கு காலி பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அவங்க கிட்ட இருந்து நம்ம நிறைய எதிர்பார்க்க முடியுது. பட் ஆனால் நீங்கள் கேட்ட மாதிரி அதிநவீன ஆயுதங்கள் இருக்கா அப்படின்னா அதிநவீன ஆயுதங்களை ஆர்என்டி பண்ணி இன்னமும் ஒவ்வொரு நாளும் புதுசு புதுசாக தயாரிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க.
நீங்க சொல்ற மாதிரி பார்க்கும்போது இவ்வளவு டெக்னாலஜிக்கலா இம்ப்ரூவ்டா இருக்க அமெரிக்கா இஸ்ரேலை சப்போர்ட் பண்றாங்க, ஆனா ஈரானை அட்டாக் பண்ணல. ஈரான் மீது, அதாவது ஈரான் கிட்ட இருக்கக்கூடிய வலிமையான அணு உலைகளை பார்த்து அமெரிக்காவுக்கு பயம்னு எடுத்துக்கலாமா? அப்போ
இல்லை, அமெரிக்கா மட்டும் இல்லை, நேரடியாக வந்து இந்த சண்டைகளில் அமெரிக்காவோ இல்லை ரஷ்யாவோ சைனாவோ போன்ற வல்லரசு நாடுகள் பங்கேற்கும் பட்சத்தில் இது இன்னொரு உலகப் போரை வந்து இட்டு செல்லும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. அதனால தான் அவங்க வந்து நேரடியாக பண்ணாமல் மறைமுகமாக நாங்கள் ஆயுதங்கள் கொடுக்குறோம், நாங்கள் இராணுவங்கள் கொடுக்குறோம், நாங்கள் வந்து உதவிகள் செய்கிறோம், ஆனால் ஒரு எல்லைக்கு மேலே நாங்களும் இறங்கி தாக்குவோம் அப்படின்ற ஒரு அச்சுறுத்தலை மட்டும் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஈரானுடைய கடந்த முறை ட்ரம்ப் வந்து பதவியேற்று அவருடைய ஆட்சி காலத்துல ஈரானுடைய முக்கிய தலைவர் சுலைமான் வந்து கொல்லப்பட்டார். ஈராக்ல வச்சு கொல்லப்பட்டார். ஸோ அதற்கு உறுதுணையா இருந்த உளவாளியை வந்து ஈரான்ல தூக்கு தண்டனையில வந்து நிறைவேற்றினாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு சம்பவங்களை இப்போ கூட ட்ரம்ப்புக்கு ஒரு கொலை மிரட்டல் அப்படின்றது இருக்கு. சப்போஸ் ஏதோ ஒரு உளவு உளவு அமைப்போ இல்லை ஈரானை சார்ந்தவர்களோ யாரோ ஒருத்தர் ட்ரம்ப்புக்கு ஏதாவது உயிர் சேதம் ஏற்படுற அளவுக்கு ஏதாவது சம்பவங்கள் நடந்தது அப்படின்னா கண்டிப்பா இது போர் மூடுறதுக்கான நேரடியான சண்டைக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஏன்னா இது வரைக்கும் நேரடியான தலைவர்கள் யாரும் வந்து இதுல சண்டை போடல அப்படின்னும் பொழுது இவர்கள் நேரடியாக தாக்குறதுக்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கும். ஏன்னா ஆயு அணு ஆயுதங்கள் அப்படின்னும் பொழுது அது எந்த நாடு கையில எடுத்தாலும் அது பேரழிவுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும். இன்னைக்கு நம்ம வந்து இந்தியாவில் ஏதோ ஒரு அமைதியான ஒரு சூழல் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். போர் நடக்கக்கூடிய நாட்டுடைய மக்களுடைய மனநிலை வந்து கொஞ்சம் பார்க்கணும். இன்னைக்கு வந்து அமெரிக்கா அவங்களுடைய ஏகாதிபத்தியத்தை எங்க நாட்டுல யாரும் வந்து தாக்க முடியாதுன்ற ஒரு கர்வத்துல வந்து இன்னைக்கு எல்லா நாடுகள்லயும் இந்த அமைதியை வந்து குலைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதே ஈரான்லயோ இல்லை இப்போ கூட இஸ்ரேலில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஏவுகணைகள் அவங்க நாட்டு மேலேயே வந்து தவறுதலாக விழுந்து சேதமாகி அது பாதிப்புகளை ஏற்படுத்துறது தான் பார்க்குறோம். ஸோ போர் நடக்கக்கூடிய அந்த நாட்டுடைய பொருளாதாரம் மட்டும் இல்லை, அடுத்த ஒரு இருபது வருஷத்துக்கு அவங்களுடைய வாழ்வாதாரமும் வந்து ரொம்ப ஒரு கேள்விக்குரியதாக இருக்கும். ஸோ இதை வந்து கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம்தான்.
ஓகே, ரஷ்யாவுமே மறைமுகமா ஈரானுக்கு ஆதரவு அளிப்பதாகவும் செய்திகள் வருது. அப்ப ரஷ்யாவும் அமெரிக்காவும் எச்சரிக்கிறாங்க, நீங்க நேரடியா அதுல தலையிடாதீங்க அப்படின்னு. ஆனாலும் அதையும் தாண்டி அமெரிக்காவினுடைய தலையீடு இருக்கிறத பார்க்க முடியுது. இன்னும் கொஞ்ச நாள் அது இன்னுமே ரொம்ப ப்ராடா ஓப்பனாவே தெரிய போகுது. அப்போ நாளடைவுல போக போக நீங்க சொன்ன மாதிரி இது அமெரிக்கா வர்சஸ் ரஷ்யான்னு மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இதே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பார்த்தீங்கன்னா ஈராக் ஈரான் போர் நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் ஈரானியர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அந்த நேரத்துலையும் பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு ஆயுதங்கள் வந்து வழங்கி உதவி பண்ணது ஈராக்குக்கு உதவி பண்ணது அமெரிக்கா. அந்த நேரத்துல ரஷ்யாவின் உதவி வந்து ஈரானுக்கு தேவைப்பட்டது. ஆனா ரஷ்யா ஒரு கம்யூனிச நாடு, அவங்க வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொள்கையில கோட்பாட்டில் ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு நாடு. ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்போ வரைக்கும் கமேனி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மதகுரு தான். மதகுருவா இருந்து இந்த ஒரு இஸ்லாமிய நாட்டை வந்து கட்டமைச்சு இன்னைக்கு வளர்ந்து வளர்த்து கொண்டு வர்றாரு. இவர் ரஷ்யா கிட்ட நேரடியான ஒரு உதவியை கோர்றதுக்கான தயக்கம் அப்படின்றது இவர்கிட்ட நிறைய இருக்கு. ஆனா அமெரிக்கா மேலும் மேலும் இப்போ உக்ரைனுக்கு ஒரு பக்கம் உதவி செய்யறாங்க, இதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஒரு பக்கம் உதவி செய்யறாங்கன்ற பொழுது அன்றைக்கு ஈராக் ஈரான் போர்ல ரஷ்யா உதவி பண்ண மாதிரி இவங்களுக்கும் வந்து அமெரிக்கா உதவி பண்ணும் பட்சத்துல இது கண்டிப்பா ரஷ்யாவும் இந்த போர்ல பங்கெடுத்து அமெரிக்காவும் இந்த போர்ல பங்கெடுத்துக்கான வாய்ப்புகள் அதிகமான இருக்கு.
ஆஹ் இறுதியா ஒரு கேள்வி, இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் அப்படின்னு பார்க்கும்போது பாலஸ்தீனியர்களுக்கு பிற நாடுகள்ல அதிக ஆதரவு இருக்கிறத பார்க்க முடியுது. குறிப்பா இங்க விசிகாவா இருக்கட்டும், பல்வேறு தேசிய கட்சிகள் பாலஸ்தீனத்துக்கு ஆதரவா குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ மகாராஷ்டிரால எலெக்ஷன் போயிட்டு இருக்கு. சோ அதுல ஒரு வீடியோ வைரலா இருக்கும், நம்ம எல்லாருமே ஓரளவு பார்த்திருப்போம். அதுல வந்து காங்கிரஸ் ஒரு பைக் ரேலி நடத்துறாங்க. அப்போ வந்து ஹிஸ்புல்லாவினுடைய கொடியை ஏந்தி கொண்டு அங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோ பரவுறத பார்க்க முடியுது. அது உண்மையா? அந்த அளவுக்கு ஆதரவு இங்க இருக்கா? அந்த வீடியோ பத்தின தகவல் ஏதாவது இருக்கு?
ஆக்சுவலாக நேற்று அந்த ரேலி நடந்திருக்கு. அந்த ரேலியை வந்து நிறைய பேர் வந்து ஃபேக்ட் செக் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக நிறைய அதில் மார்ஃபிங் இருக்குது, நிறைய கட்டிங், அண்ட் then நிறைய டெக்னாலஜி யூஸ் பண்ணி நிறைய மாற்றிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்ம கண்ட்ரியோடைய நேச்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல ஒரு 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 சம்பவம் அசம்பாவிதம் நடக்குது அப்படின்னா, அது எந்த நாடாக இருந்தாலும், எந்த மக்களாக இருந்தாலும், எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் மேலே ஒரு கரிசனம், ஒரு ஒரு கவலை அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அவர்களுக்கான ஆதரவு குரல், பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஆதரவு குரல் கண்டிப்பாக இந்தியாவில் வந்து வலுத்து விழும். அது நம்ம உலகத்தில் இலங்கையில் படுகொலை நடக்கும்போதும் பார்த்தோம், மற்ற நாடுகளோட போர் நடக்கும்போதும் நம்ம வந்து பார்த்துருக்கோம். நிறைய இடங்களை நம்ம நடுநிலையாக நின்று அந்த போர்கள் வந்து வளராமல் நம்ம வந்து தடுத்து நிறுத்தியிருக்கோம். இந்த இடத்துல மக்களாகிய நம்மளுக்கும் வந்து அந்த ஒரு உணர்வு அப்படின்றது இருக்கும். பாலஸ்தீனத்துல அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க, அவங்களுடைய மண்ணை இழந்துட்டு அவங்க எல்லாம் என்னென்ன துன்பப்படுறாங்க அப்படின்றத நம்ம எல்லாரும் பார்க்குறோம். அதற்கான ஆதரவு குரல் அப்படின்றது இந்தியாவில் மட்டும் இல்லை, உலகம் முழுக்க இருந்துகிட்டு இருக்கு. நிறைய கால்பந்து மைதானத்துல நம்ம டோர்னமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது, வேர்ல்டு கப்ல நம்மளால பார்க்க முடியுது, கிரிக்கெட் டோர்னமெண்ட்ஸ்ல பார்க்க முடியுது. எந் எல்லா இடங்கள்லையுமே வந்து இதற்கான ஆதரவு குரல் மக்கள் மத்தியில பெருவாரியா வந்து கிடைக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. ஏன் கிடைக்குது அப்படின்னா, அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு மனிதாபிமான அடிப்படையில் கிடைக்குது. ஸோ இந்த ஒரு ஊர்வலத்துல இந்த மாதிரி பாலஸ்தீன கொடிகளை கொண்டு வந்தாங்க, அங்க வந்து ஹிஸ்புல்லா அமைப்புடைய கொடிகளை கொண்டு வந்தாங்க, ஹமாஸ் அமைப்புடைய கொடிகளை கொண்டு வந்தாங்கன்ற மாதிரி ஒரு மார்ஃபிங் பண்றது அப்படின்றது என்ன சொல்றது, நம்ம நாட்டுடைய ஒரு இறையாண்மையை அச்சுறுத்தும் மதமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இந்த மாதிரியான மார்ஃபிங் பண்ண பல விஷயங்கள் வந்து நம்மளால பார்க்க முடியாது. அது தேர்தல் சமயங்கள்ல ஒரு ஒரு இடங்கள்லையும் ஒரு ஒரு சின்ன ஒரு தீப்பொறியை கொளுத்தி போட்டு அதில் குளிர்காயிற மாதிரி வந்து அரசியல் கட்சிகள் பண்ணுறது நம்மளால கண்கூட பார்க்க முடியும். ஸோ இதெல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். கண்டிப்பாக இதற்கான நடவடிக்கைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு இந்த ஒரு விஷயம் செய்கிறவங்க நாளைக்கு எது வேணாலும் செய்வாங்க. அதே வந்து இன்னைக்கு ட்ரம்ப்பை ட்ரம்ப்பை வந்து அவருடைய தேர்தல் பிரச்சாரத்தில் சுட்டுக் கொல்றதுக்கு இரண்டு முறை முயற்சி பண்ணாங்க, அந்த மாதிரி நடக்குது. அதே மாதிரி இந்த நாட்டுடைய தலைவர் ஒருத்தர் வேறு நாட்டில் உளவு அமைப்பால் இவர் இங்கே போறாருன்ற தகவல் மூலமாகவே அவரை கொல்றதுக்கான சதிகள் நடக்குது. ஆனால் இந்தியாவில் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலை. அந்த மாதிரியான விஷயங்கள் இங்கே தீவிரவாத நடவடிக்கைகள் நடக்கிற மாதிரி இந்த மாதிரியான விஷயங்களை வந்து ஊக்குவிக்கும். இந்த மாதிரியான போலித்தனமான ஒரு வீடியோக்களை வந்து பரப்புறது, இதெல்லாம் வந்து அந்த மாதிரி தவறான செயல்களுக்கு ஊக்குவிக்குமே தவிர வேற எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் பயக்காது. கண்டிப்பாக இது தடுக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
உக்ரைன் ரஷ்யா போர் ஏற்கனவே தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் நடந்துட்டு இருக்கு. இன்னும் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. இந்த போருமே ஒரு ஆண்டு நிறைவாயிருச்சு. இன்னும் இந்த போர் எப்போ முடியறதுக்கான வாய்ப்பு இருக்கு? ஏன்னா உலக நாடுகள் இது பல்வேறு தாக்கத்தை ஏற்படுத்துது. சோ இதுவும் அதே போல ஆண்டாண்டு காலமா நீடிச்சுட்டே இருக்குமா?
கண்டிப்பாக நம்ம இப்போ அமெரிக்காவில் நடந்திருக்கக்கூடிய ஆட்சி மாற்றம் அப்படின்றதுல வந்து எது வேணாலும் எதிர்பார்க்கலாம். நம்ம வந்து இந்த போர் உச்சத்துக்கு போயிட்டு ஒரு இடத்துல நிற்க நிற்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இல்லைன்னா உடனடியாக உடன்படிக்கை அமைதி பேச்சுவார்த்தை மூலமாக நிற்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா பைடன் இன்னும் ரெண்டு மாசத்துல நான் ஆட்சியில் விட்டு வெளியே போக போகிறேன், ஜனவரியிலிருந்து ட்ரம்ப் ஆட்சிக்கு பொறுப்பு வராருன்னும் பொழுது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாரு. கொள்கை மாற்றமாவே இதை பார்க்கலாம். ஸோ உக்ரைனுக்கு நான் ஆயுதங்கள் சப்ளை பண்றேன், நான் வந்து அவங்களுக்கு உதவி பண்றேன் அப்படின்னு நேரடியாக இன்னைக்கு வந்து அமெரிக்கா இறங்கியிருக்கு. இது ரஷ்யாவை இன்னும் மேலும் கோவப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ரஷ்யா நான் ஈரானுக்கு சப்போர்ட் பண்றேன், ஈரானை வச்சு நான் வந்து இன்டைரக்டா நான் அமெரிக்காவை அடிக்க போறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இல்லை அப்படின்னா ட்ரம்ப் பதவி ஏற்றதுக்கு பிறகு இந்த உடன்படிக்கை செல்லாதுன்னு அவர் ஒரு சட்டம் கொண்டு வந்து உக்ரைனுடைய போரை நிறுத்துறதுக்கும், உக்ரைன் ரஷ்யாவோட போரை நிறுத்துறதுக்கும், இஸ்ரேல் அண்ட் then இப்போ ஈரானுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஸோ நம்ம வந்து பொறுத்து தான் பார்க்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மாச காலம் அதுக்கான அவகாசம் இருக்கு.
நன்றி.
நன்றி.